பகிரும் உக்ரானக்காரர். நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்ரானக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். 1 பேதுரு 4:10. ஓர் ஏழை குடும்பத்தின் பெற்றோருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். ஓர் ஏழை குடும்பத்தின் பெற்றோருக்கு இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். தினமும் இருவரும் ஏதாவது ஒரு பொருளுக்காக சண்டை போடுவது வழக்கம். பெற்றோரின் சமாதானப்படுத்தும் முயற்சிகள் பலனளிக்கவில்லை. இறுதியாக பகிரும் எண்ணத்தை அவர்களுக்கு புரிய வைக்கும் நோக்கில் ருசியான உணவு பதார்த்தங்களை தயார் செய்து இருவருக்கும் கொடுத்து காகங்களுக்கும் வைத்தனர். காகங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து சண்டையிடாமல் உணவை பகிர்ந்துண்டதை பார்த்த சகோதரர்கள் இருவரும் அன்று முதல் பகிரும் தன்மையையும் அதனால் கிடைத்த சந்தோஷத்தையும் புரிந்து கொண்டனர். கடவுளின் வீட்டு உக்ரானக்காரன் என்று அழைக்கப்படும் ஒவ்வொரு கிறிஸ்தவரும் பகிரும் தன்மை கொண்டவர்களாக காணப்பட வேண்டும் என்பது ஆண்டவருடைய விருப்பம். 1 பேதுரு 4:10. சாரிபாத் விதவை தனக்கு இருந்த கொஞ்ச மாவில் எலியாவிற்கு அப்பம் செய்து பகிர்ந்தாள். தன்னிடம் இருந்த 5 அப்பங்களையும் 2 மீன்களையும் ஆண்டவர் கையில் எடுத்த 5000 பேர்கள் உண்ணவும் மீதி 12 கூடை எடுக்கும் அளவுக்கு சிறுவன் பகிர்ந்தான். இறைவன் நம்முடைய வாழ்வில் கொடுத்திருக்கின்ற வளங்கள், பொருட்கள் போன்றவற்றை இறைவனுக்கென கொடுக்க வேண்டும். பொதுவாக பகிரும் உக்ரானத்துவம் என சொல்லுகின்ற போது பணம் கொடுப்பதையோ உக்ரானத்துவம் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் உண்மையில் அதுவல்ல. உக்ரானத்துவம் நம்மையும் நம்முடைய நேரத்தையும் நம் திறமைகளையும் பிற மனிதர்களுடைய பயன்பாட்டுக்காகவும் இறைப்பணிக்காகவும் கொடுக்கின்ற ஒரு செயல் வடிவம்தான் உண்மையான பகிரும் உக்ரானத்துவம். நாம் அனைவரும் கடவுளின் வீட்டார். இறைவன் நமக்களித்த அருள்கொடைகளை இறைப்பணிகளுக்காய் கொடுத்து நல்லதோர் உக்ரானக்காரனாய் உதவி செய்து வாழ்வோம். இத்தகைய பொறுப்புள்ள வாழ்வு நிறைவுக்கு நேராக வழி நடத்தும். ஜெபம். கிருபையின் ஆண்டவரே, நீர் அருளும் அருள்கொடைகளை பிறரோடு பகிர்ந்து உக்ரானக்காரர்களாய் வாழச் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.